ஒரே ஆண்டில் பதினேழாயிரத்து எழுநூற்றி இரண்டு பேருக்கு அரசு வேலை. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சாதனை. மத ரீதியாக சர்ச்சையாக கருத்து தெரிவித்த விவகாரம். இரண்டாவது முறையாக சம்மன் அனுப்பியும் ஆஜராகாத மதுரை ஆதீனம். அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து சைபர் கிரைம் போலீசார் ஆலோசனை. தலாய் லாமா வாரிசு விவகாரத்தில் இந்தியா தலையிடாது. சீனாவின் எதிர்ப்புக்கு ஒன்றிய அரசு பதிலடி. பன்னாட்டு தமிழுறவு மன்ற நிறுவனர் பெருங்கவிக்கு வாமு சேதுராமன் காலமானார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் அஞ்சலி. அமெரிக்காவின் இறக்குமதி வரி விதிப்புக்கு பதிலடி கொடுக்க இந்தியா முடிவு. அமெரிக்காவின் வாகனங்கள் மற்றும் உதிரி பாகங்களுக்கு எழுநூற்று இருபத்தி நான்கு மில்லியன் டாலர் பரஸ்பர வரி விதிக்க திட்டம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழையால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிப்பு. அணைக்கு வரும் நாற்பதாயிரம் கன அடி நீர் அப்படியே வெளியேற்றம். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் ஈரோடு பவானிசாகர் அணைக்கு வினாடிக்கு மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்றி இரண்டு கன அடி நீர் வருகை. நீர்மட்டம் தொன்னூற்று நான்கு புள்ளி ஒன்பது ஒன்று அடியாக உயர்வு. ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஐந்து கன அடி நீர் வெளியேற்றம். தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியதில் முறைகேடு அரங்கேறியது அம்பலம். ஒன்றிய சுகாதாரத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து பேர் மீது சிபிஐ வழக்கு பதிவு. நெல் கொள்முதலுக்கான நிலுவைத் தொகை எண்ணூற்று பத்து கோடி ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைப்பு. இனி வரும் நாட்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லுக்கு உடனுக்குடன் பணப்பட்டுவாடா செய்ய நடவடிக்கை. ஆப்கனிலிருந்து பாகிஸ்தானுக்குள் ஊடுருவ முயன்ற முப்பது தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை. ஏராளமான ஆயுதங்கள் சிக்கியுள்ளதாக தகவல். விம்பிள்டன் டென்னிஸ் தொடரின் மூன்றாவது சுற்றில் ஸ்பெயின் வீரர் அல்காரஸ் வெற்றி. ஜெர்மனி வீரரை வீழ்த்தி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார். அறிமுக இயக்குனர் லோகேஷ் அஜில்ஸ் இயக்கத்தில் கடந்த மாதம் வெளியாகி வரவேற்பு பெற்ற லெவன் திரைப்படம் மேக்கிங் வீடியோவை வெளியிட்ட படக்குழு. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு. இருபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு. மேலும் பலரை காணவில்லை.